கொஞ்ச நேரத்தில் அது அந்த படம் எப்படி இருக்குன்னு நியூஸ் ஆயிடுச்சு போல இருக்கு. அப்படியே கொஞ்ச நேரத்தில் தீ மாதிரி கூட்டம் வருது. அது எப்படி மார்க் ஆண்டனி, நான் அதை நான் கண் கூட பார்த்தேன். நான் அது ஒரு மணி நேரம் நான் வீட்டுக்கு போயிட்டு வரதை விட நான் இங்கேயே உட்காந்துறேன், எனக்கு டிக்கெட்டை போடுங்க அப்படின்னு சொல்லிட்டு நான் உட்காந்துருந்தேன். அந்த கூட்டம் வந்து நான் நேரில் பார்த்து எனக்கு இன்னும் ஆச்சரியமாக இருக்குது.
ஒரே நாள்ல காலி ஆயிடுச்சு.
அது படத்தில் ஒன்றும் இல்லை, அதனால காலியாயிடுச்சு ஒன்று.
இப்போ பெரிய படங்கள் எல்லாம் காலி ஆகினே இருக்கிறாங்க.
ம் ஆமாம், படத்தில் இருந்து அதான் சொன்னேனே, இந்த மார்க் ஆண்டனி சொன்ன மாதிரி தான். அதில் நல்லா இருந்துச்சு, தேட்டரே கொண்டாடினா. நான் இருபத்தஞ்சாவது நாள் நான் திருப்பி ஒரு தடவை படம் பார்த்தேன். இருபத்தி மூணாவது நாள் ஒரு தடவை மார்க் ஆண்டனி மறுபடியும் பார்த்தேன். ஆ எப்படி மறுபடியும் மறுபடியும் குதிச்சு குதிச்சு படம் பார்க்குறான் ஆரம்பிச்சிட்டாங்க. எது நல்லா இருக்குது நல்லா இல்லைன்னு முன்னாடியே தெரியுது. அதனால் அவங்க தேட்டருக்கு வர்றதே அதை வச்சு தான் எப்படி வர்றாங்க இந்த படத்துக்குன்னு எனக்கு ஆச்சரியமாக இருக்குது. ஃபஸ்ட்டு நாள் ஒரு படத்துக்கு திப்பு திப்புன்னு கூட்டம். ஒரு பத்து மணிக்கு நான் ஒரு தேட்டரில் இருக்கேன் மெட்ராஸில். பத்து மணிக்கு வர வேண்டிய படம் பதினோரு மணிக்கு வருது, நீங்கள் போயிட்டு அப்புறம் வாங்கினான்னு சொன்னாங்க. விஷால் சார் படம், எஸ்ஜே சூர்யா நடித்தாங்கல்ல. அதுக்கு முன்னாடி வரைக்கும் அந்த பத்து மணி வரைக்கும் கூட்டமே இல்லை. கொஞ்ச நேரத்தில் அது அந்த படம் எப்படி இருக்குன்னு நியூஸ் ஆயிடுச்சு போல இருக்கு. அப்படியே கொஞ்ச நேரத்தில் தீ மாதிரி கூட்டம் வருது. அது எப்படி மார்க் ஆண்டனி, நான் அதை நான் கண் கூட பார்த்தேன். நான் அது ஒரு மணி நேரம் நான் வீட்டுக்கு போயிட்டு வரதை விட நான் இங்கேயே உட்காந்துறேன், எனக்கு டிக்கெட்டை போடுங்க அப்படின்னு சொல்லிட்டு நான் உட்காந்துருந்தேன். அந்த கூட்டம் வந்து நான் நேரில் பார்த்து எனக்கு இன்னும் ஆச்சரியமாக இருக்குது. எங்கிருந்தோ புற்றீசல் மாதிரின்னு சொல்லுவாங்கள்ல, அப்படியே ஈசல் வர்ற மாதிரி வராங்க. ஆனால் இதே எல்லா படத்துக்கும் நடக்குதான்னு கேட்டால் காலக்காட்சிக்கு க கிடையவே கிடையாது. அது ஜனங்க தெரிஞ்சுக்கிறாங்க. இப்போல்லாம் ரொம்ப அட்வான்ஸாக இருக்காங்க. அதனால் அதில் நம்ம ம இந்த இதெல்லாம் மறைக்கவே முடியாது.
சார் சரவணன் சார், நீங்கள் எப்பவுமே எல்லா ஆர்டிஸ்டும் அட்வைஸ் பண்ணுவீங்க.
ம்
இப்போ நீங்கள் லேட்டஸ்ட்டாக பார்த்தீங்கன்னா ஒரு வாரத்துக்கு முன்னாடி போதைக்கு அடிமையான நடிகர்கள்னு சொல்லிட்டு போடுறாங்க. அதை நீங்கள் எப்படி பார்க்குறீங்க?
ம் பாவம், சந்தர்ப்ப சூழ்நிலையால் அவங்க ஏதோ பண்ணிட்டாங்க, மாட்டிட்டாங்க. அதை போய் பேசி ஒன்றும் பிரச்சனை இல்லை. தவறு தான் செஞ்சுட்டாங்க, என்ன பண்ணுறது, உள்ளே இருக்காங்க,
இல்லை சார், இப்போ அவங்களாம் மீண்டு வரணும்னா என்ன பண்ணணும்? ஏன்னா இப்போ
ஒன்றுமே பண்ண முடியாதுங்க. அது வந்து அது வந்து அவன் வந்து உள்ளே போகணுன்னு தலையில் எழுதியிருக்கான் அவனுக்கு. அதனால் அது அவன் செஞ்சிட்டாங்க.
சரி, இந்த கேள்வி விட்டு எஸ்கேப் ஆயிட்டீங்க.
ஆமாம்,
இப்போ போலீஸ்காரங்க அடிச்சு ஒருத்தர் பயங்கரமா பிரபல இறந்து போயிருக்காரு.
இப்போ மட்டும் இல்லை, அது எப்போ காலங்காலமாக.
இல்லை, ஏன்னா நீங்க நிறைய படத்துல போலீஸ் கெட்டப் இருக்கீங்க,
நான் எங்கள் அப்பனே போலீஸ் தான், எங்கள் அப்பாவே போலீஸ் தான். எங்கள் அப்பா இன்ஸ்பெக்டர் ஆஃப் போலீஸ், நான் ரிட்டையர்மெண்ட்டு ஆகிட்டார்.
நீங்க சொன்னா நல்லா இருக்கும்.
எங்கள் அப்பாலாம் அடிக்கவே மாட்டார். அப்படி கண்ணிலே அப்படி பார்ப்பார். எங்கள் அப்பா என்னோட உயரமாக இருப்பார், கையெல்லாம் அவ்வளோ பெருசு இருக்கும். ஒரு அடி அடித்தா சுற்றிட்டு விழுந்துருவான். ஒரு அடியை தான் அடிப்பார். அப்படி ரொம்ப கோவம் வந்தால் ஒரு அடி அடிப்பார்.
என்ன ஊர்ல இருந்தாரு? சேலம்.
மேட்டூர் டேமில் எனக்கு தெரிஞ்சு ஆடி பதினெட்டு அன்னைக்கு ஒரு பையன் வந்து கட்டி வச்சு இழுத்துட்டு வரான். அவன் கமலஹாசன் மாதிரி இருக்கான் அழகாக. அவனுக்கு அவன் சட்டையை கழட்டி பின்னாடி இழுத்துட்டு வந்தாங்க. அவன் கையில் கட்டி எங்கள் அப்பாட்ட கொண்டு வந்து நிறுத்துனாங்க. என்னடா ஆச்சுன்னா எங்கள் அப்பா ஸ்டேஷன்லேருந்து கேட்குறாரு, உட்காந்துட்டு கேட்குறாரு. அவன் தான் சொன்னான், நான் அவ்வளோ அழகாக இருக்கிற பையனை சட்டையெல்லாம் கழட்டி பின்னாடி கட்டி வச்சுருந்து இழுத்துட்டு வந்தாங்க. என்ன பண்ணான்னா, ஒரு பொம்பளை வந்து கை வச்சுட்டான் கூட்டத்தில். அந்த பொம்பளை போலீஸில் பிடிச்சி கொண்டு வந்து கூட்டுது. எந்திரிச்சார், ஒரே ரேட்ஸாக கீழே விழுந்துட்டான். அதுக்கப்புறம் அவன் வாழ்க்கையிலே மறக்க முடியாது. அந்த ஸ்டேஷனில் இருக்க எல்லாரையும் எட்டி எட்டி வச்சு போனான். பொம்பளை போலீஸ் அப்போ தான் வந்த புதுசு, ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி ஆறோ எண்பத்தி ஏழோன்னு நினைக்கிறேன். வர்ற பொம்பளை போலீஸ்லாம் எட்டி எட்டி உதைக்கிறாங்க. என்னடா பொம்பளை போய் பிடிச்சிட்டாடான்னு பார்த்துட்டே இருந்துட்டாங்க. அது மாதிரி அடிக்கிறது, போலீஸ் அடிக்கிறது எல்லாத்துக்கும் தெரியும், அடிச்சுட்டே தான் இருப்பாங்க. ஏன்னா இவனுங்களை அடிக்கலனாலும் திருத்த முடியாதுங்க. ஒவ்வொருத்தன் ஊரில் போய் கட்டிங்க பாருங்க. இப்போல்லாம் அவன்லாம் நைட்டு வந்து பன்னிரெண்டு மணிக்கு அந்த பையன் கட்டிங் அடிச்சிருக்க பையன் ஒரு காலிங் பெல் அழுத்தி இந்த அம்மாவை விட்டு கதவை திறக்க சொன்னால் இந்த அம்மா மயக்கப்பட்டு விழுந்துடும். அப்படி கட்டிங் பண்ணி அப்படிலாம் வச்சுருக்காங்க. மண்டே குருவி கூடு மாதிரி இது மாதிரிலாம் வச்சுருக்காங்க.
சார், போலீஸ் பண்ற தவறு
இந்த கட்டிங்கே மாற்றணுங்க. தமிழ்நாடு முதலமைச்சர் இல்லை கல்வித்துறை அமைச்சர் வந்து சொல்லணும், எவனுமே கட்டிங் பண்ணக்கூடாது. ஹேர் ஸ்டைலை வந்து எல்லாருக்கும் அங்கேயே தடுக்கணும், அங்கேயே வந்து அவங்க அங்கேயே ஒழுங்குபடுத்தணும், ஸ்கூல்லேயே ஒழுங்குபடுத்தணும். அவன் கட்டிங் பண்ணுறதை கூட தடுக்க முடியாமல் ஒருத்தன் அவங்க அப்பா கட்டிங் பண்ணக்கூடாதுன்னு சொல்லி ஆட்டோவை உடச்சிருக்கான் ஒரு பத்து நாளைக்கு முன்னாடி, ஏழு நாளைக்கு முன்னாடி. ஒரு பையன் அவங்க அப்பா கட்டிங் கரெக்டாக பண்ணிடான்னு சொன்னதுக்கு ஆட்டோவை சுத்தமாக அவன் சொந்த அப்பாவோட ஆட்டோவை பீஸ் பீஸ் ஆக்கி வச்சிருக்கான்.
ஆசிரியரே அடிச்சிருக்காங்க.
ஆசிரியரே அடிக்கிறான், குத்துறான். அதனால அங்கேயே ஒழுங்குபடுத்தணும். இது நிறைய இருக்குங்க.
சார் இல்ல சார், போலீஸ் பண்ற தவறுகளை வச்சு ஆனா வந்து ஆட்சியாளர்களை வந்து குறை சொல்றது நியாயமா சார்?
ம் இல்லவே இல்லைங்க. இவன் வந்து அவங்க போய் அவன் டீச்சரை குத்துவான், இது வந்து இங்கே சொல்லிட்டா இருப்பான், அவன் குடிச்சிட்டு ஏதோ பண்ணுறான், அது வந்து முதலமைச்சருக்கா தெரியும். அதுக்கு இதுக்கு சம்மந்தமே கிடையாது. சொல்லுவாங்க சும்மா ஆட்சியாளர்கள் எதிர்கட்சியாளர்கள் எல்லாம் சொல்லுவாங்க. நடக்கிறத யாரும் தடுத்து நிறுத்த முடியாது.
சார் மேடையில எல்லாமே பார்த்தீங்கன்னா ஒரே நாள்ல காலி ஆயிடுச்சு.
ம் அது படத்தில் ஒன்றும் இல்லை, அதனால காலேஜ் ஒன்று.
இப்போ பெரிய படங்கள் எல்லாம் காலி ஆயினே இருக்கிறாங்க.
ம் ஆமாம், படத்தில் இருந்து அதான் சொன்னேனே, இந்த மார்க் ஆண்டனி சொன்ன மாதிரி தான். அதில் நல்லா இருந்துச்சு, தேட்டரே கொண்டாடினா. நான் இருபத்தஞ்சாவது நாள் நான் திருப்பி ஒரு தடவை படம் பார்த்தேன். இருபத்தி மூணாவது நாள் ஒரு தடவை மார்க் ஆண்டனி மறுபடியும் பார்த்தேன். ஆ எப்படி மறுபடியும் மறுபடியும் குதிச்சு குதிச்சு படம் பார்க்குறான். சூர்யா சார் படத்தில் கை தட்டவே இல்லை, இல்லை மேட்டர் இல்லை. அதே மாதிரி தான் குபேராவும் அந்த மாதிரி தான் ஆயிடுச்சு.
இதுக்கான இதுவா இல்ல நீங்க மார்க் ஆண்டனி சொல்லிட்டே இருக்கீங்க, நீங்க நீங்க சான்ஸ் கேக்குற மாதிரி இருக்கு இது மூலயமா.
தெரில எனக்கு என்ன, அவர் யார் டேரக்டர் இல்லை எனக்கு அவர் அந்த அந்த படத்தோட டேரக்டர் யாருன்னு எனக்கு தெரியாது. மார்க் ஆண்டனி படம் சீச்சி, நான் அப்படிலாம் என்றைக்குமே யார்ட்டையுமே
மறுபடியும் தயாரிக்கிற மாதிரி டைரக்ஷன் பண்ற மாதிரி ஏதாவது ஐடியா
ஆ டைரக்ஷன்
ஆ அது பண்ணுவேன், டேரக்ட் பண்ணுவேன், பண்ண போகிறேன் பண்ண போகிறேன்.
யாரை வச்சு பண்றதா பிளான்?
நான் கேட்டிருக்கேன், ரெண்டு மூணு ஹீரோட்ட கேட்டிருக்கேன் சார். நான் அதை முடிவாகும் இன்னும் ரெண்டு மூணு.
இல்ல, கண்டிப்பா நீங்க பெரிய ஹீரோ தான் வச்சு பண்ணுவீங்க.
ஆமாம், நான் ஒரு ஹீரோட்ட கேட்டிருக்கேன், கேட்டுக்கிட்டே இருக்கேன்.
சார்
கூட கூட இந்த இளம்பரத் மாதிரி சி- புது அறிமுகங்கள்.
நிறைய பேர் இருப்பாங்க, நிறைய பேர் இருப்பாங்க, நிறைய பேர் இருப்பாங்க.
சார் பருத்தி வீரன்ல சித்தப்பு கார்த்தி வேற அளவு அறிமுகம் பண்ணி வந்தீங்க. அமீர் சாருக்கு அப்புறம் தொடர்பு உங்களுக்கு ஏன்னா மிகப்பெரிய ஹிட், பெரிய அவார்ட்லாம் வாங்குச்சு தேசிய இதுக்கெல்லாம் வாங்குச்சு.
இல்லை அது ஆமாம், அதுவும் இறை செயல் தான். நான் சொல்லுவேன், திருப்பி தப்பிக்கிறது தான். கடவுள் கிருபை இருந்தால் மட்டும்தான் இங்கே எல்லாமே செய்ய முடியுங்க. ஒரு நம்ம நினச்சாவே ஒரு நினச்சா ஒரு காரியத்தை செய்ய முடியாது. அது கடவுள் கிருபை இருக்கணும். அந்த கிருபை இருந்தால் மட்டும்தான் அந்த காரியத்தை செய்ய முடியும். மறுபடியும் படம் எடுக்கிறதுக்கு அல்லாஹ் அருள் புரியணும், அவ்வளோதான் அவருக்கு, அமீருக்கு.
சார் சார் லாஸ்டா ஒன்னே கேட்டுறேன்.
ம்
இப்போ உங்க தமிழ் சினிமால இருந்து ஒரு மிகப்பெரிய ஹீரோ வந்து அரசியல்ல குதிச்சிருக்காரு.
ம்
தமிழ் சினிமால இருந்து நிறைய பேர் சப்போர்ட் பண்றதுக்கு பயப்படுறாங்க ஆளுங்கட்சியை பார்த்து. போனா ஒருவேளை மாட்டிப்போமோன்னு, ஏன்னா அவங்களும் இதுல இருக்காங்க. உங்களுடைய கருத்து, நீங்க யாருக்கு சப்போர்ட் பண்ற மாதிரி இருக்கு?
எனக்கு வந்து விஜய் தம்பி விஜய் வந்து ஜெயிக்கணும், வாழ்த்துக்கள். ஆமாம், அவருடைய எஃபர்ட்டு அவர் கரெக்டாக வந்து செஞ்சிட்ருக்காரு. அவர் வந்து செஞ்ச பிறகு நம்ம விமர்சனம் பண்ணிக்கலாம்.
சார், உங்களை ஒரு பீரியட்ல விஜயகாந்த் மாதிரி இருக்கீங்க அப்படின்னு சொல்லுவாங்க. இன்னைக்கு விஜயகாந்த் பையனே வந்துட்டாரு, அவரு இல்லை இப்போ.
ம்
நீங்க ஒரு அப்பா ஸ்தானத்துல இருந்து அந்த பையனுக்கு என்ன அட்வைஸ்? நான் படைத்தலைவன் ஓரளவுக்கு பரவாயில்லாம போச்சு.
பரவாயில்ல, நல்லா போயிருக்கேன்.
அதான்
அவருக்கு வந்து என்னுடைய வாழ்த்துக்கள் எப்பவுமே இருக்கும். அவர் எப்போ கூப்பிட்டாலும் நான் போவேன். அந்த படத்துலேயே நடிக்க வேண்டியது. நான் என்னை கேட்டாங்க, எனக்கு டேட்ஸ் இல்லை, நான் ஒரு வேறு படத்தில் லாக் ஆகியிருந்தேன், அதை சொல்லியிருந்தேன், அதனால் போகல.
அடுத்த படத்துல கூப்பிட்டா கண்டிப்பா நடிப்பேன்.
கண்டிப்பாக நான் நடிப்பேன்.
சார் சார் ஒன்றே ஒன்று,
நீயே சொல் நீயே சொல்லிருங்க சார்.
ம்
உங்களை லக்ஷ்மி பிள்ளையாக வளர்த்துருந்தாங்க.
ஆமாம், அம்மா பார்த்துட்டு தான் இருக்கேன்.
இப்போ அம்மாவை பார்க்க பார்த்துட்டு போகிறீங்களா?
அப்பப்போ அப்பப்போ பேசுவேன், டிஸ்டர்ப் பண்ண மாட்டேன், அவ்வளோதான்.
பேசுவீங்க.
Okay,
அவ்வளோதான். Thank you thank you.
இப்போ சின்ன படங்கள் அதே மாதிரி பண்ணா உங்களுக்கு வெளியில எப்படி ரீச் ஆகும்?
இது
சின்ன படங்களுக்கு தேட்டரே கிடைக்கிறது இல்ல.
திறக்கே தேட்டரே கிடைக்குதா?
இந்த மாதிரியான ப்ரெஸ் மீட் தான் போகுது.
ஆமாம்,
ஸோ உங்களுக்கு வந்து டக்குன்னு இவங்க ரீச் பண்றதுக்கு
இதை நீங்கள் பண்ணுங்க. அது வந்து அவர் அவர் அவரோட கருத்தை சொல்லிட்டாரு. ஆனால் எங்களுக்கு இது உடனே நீங்கள் செஞ்சாகணும். நாளைக்கே இந்த பையன் வந்து வெளியே தெரியணும். அதனால் அது அவருடைய கருத்து. இது வந்து இப்போ இளபரத்துன்ற ஒரு பையனை வச்சு இவங்க சின்ன படம் ஹீரோவை வச்சு பண்ணியிருக்காங்க. இவங்க வந்து இவ்வளோ பேரை நம்ம வந்து ப்ரெஸ்ஸை நம்ம வந்து அசம்பிள் பண்ணி இதை நீங்கள் நியூஸ் போடுறதே பெரிய விஷயம். அது எனக்கு நியூஸ் வந்தால் தான் அது யூஸ் ஆகும், இவங்களுக்கு யூஸ் ஆகும். அதனால் டெஃபினட்டாக அது அவருடைய கருத்து, அது ஒவ்வொருத்தருடைய கருத்து.
இல்ல சார், சார் அவர் கருத்துன்றாங்க, ஆனா எல்லாரும் ஆமோதிக்கிறாங்க பெரிய படம் எடுக்கிறது மட்டும். சிறுபட தயாரிப்பாளர் சிறுபடத்துல பண்றவங்க யாருமே வந்து அது கேள்வியே கேட்க மாட்டாங்க. உங்க மாதிரி அவங்க சில பேர் மட்டும் தான் சொல்றாங்க, நீங்க பண்ணுங்க தைரியமா. மத்தவங்க யாரும் பேசவே மாட்டாங்க. ஏன்?
இல்லை, அவங்க வந்து பேசுறதுக்கு முன்னாடியே அது மறைக்கப்படுது நிறைய. இது இப்போ நம்ம போய் போயே சேராது. நான் சொல்கிறேன்னா நான் வந்து நான் இங்கேயும் இருக்கேன் அங்கேயும் இருக்கேன், அதனால் நான் சொல்கிறேன். எனக்கு இளபரத்தும் வேணும், தனுஷ் சாரும் வேணும். நான் எல்லா படமும் அப்படி தான் நான் இதில் நல்ல கதை இருக்குது, அவ்வளோதான். எந்த இடத்துல நல்ல கதை இருக்கோ அங்கே போயிடுவேன் நான். சும்மா என்ன என் புருஷன் தான் கச்சேரிக்கு போனான்னு நான் போய் எந்த படமும் நடிக்க மாட்டேன். சும்மா நல்லா இருந்ததுன்னா கொஞ்சமாவது ரீசனபுளாக இருந்தால் தான் நான் படம் நடிக்கவே போகிறேன். அது மாதிரியான ஒரு நல்ல கதை அம்சத்தோடு உள்ள படம் தான் இது. தமிழ் பண்ணியிருக்கிற இந்த கதை, அதில் எந்த மாற்று கருத்தும் இல்லை. இது வந்து சொன்ன கேள்வி வந்து அது செல்வமணி சாரோட கருத்து. பெரிய படங்களுக்கு வேணாம் அப்படி இருக்கலாம், சின்ன படங்களுக்கு உடனடி தேவை உங்களுடைய இந்த நீங்கள் கொடுக்குற விளம்பரமும் அந்த விமர்சனமும் தான். அதனால் டெஃபினட்டாக அதை நீ செய்யாம விட்டாதீங்க.
உங்களுக்கு தேட்டர் கிடைக்குதா சார்? சின்ன படங்கள் தேட்டர் கிடைக்குதா?
சிரமந்தான்.
பெரிய படங்கள் வருது, கியூப்லயே பார்த்தீங்கன்னா பேர் இருக்கு, ஆனா தேட்டர் உள்ளே போனால் ஷோ கிடையாதுங்க.
ஆமாம் ஆமாம் ஆமாம்
ஸோ அதுலேயே ட்ராப் ஆயிடுறீங்க.
ஆமாம்,
எப்படி போட்ட காசை எடுக்கிறீங்க?
அதான் அது வந்து இறை செயல் தான். இது சின்னதாக ஒரு நான் நீங்கள் சொல்லி அது வந்து தேட்டருக்கு நான் பத்து பேர் முப்பது பேர் வந்து அவன் அந்த முப்பது பேர் வெளியே சொல்லி முந்நூறு பேர் வர்றது தான் இங்கே ஒரு மேஜிக் ஒன்று நடக்கும் சினிமாவில். பெரிய படத்துக்கே ஆள் இல்லாமல் ஷோ கேன்சல்லாம். இந்த போன வாரம் வந்த படம்லாம் ஷோ கேன்சல் எனக்கு தெரியும்.
ஏன்னா ஓடிடியில் இப்போ முப்பது நாள் கழிச்சு வாங்கிக்கிறேன்னு சொல்லியிருக்காங்க. ஆனால் உங்களுக்கு தேட்டரில் ஒரு நாள்லேயே நிற்க மாட்டேறல.
ஆமாம்,
ஒரு பெரிய ஆக்டர் போட்டாலும் சரி, இப்போ நீங்கள் நடிச்சிருந்தாலும் சரி, ஓடிடியில் வாங்க மாட்றாங்க.
வாங்கவே மாட்றாங்க. ஓ ஓடிடிலாம் ஒரு எல்லாமே அதெல்லாம் ஓடினா தான் வாங்குறாங்க. சரி, ரொம்ப சிரமமான ஒரு சினி சினிமா. இந்த சினிமா தான் நைன்டி ஒன்லேயும் அப்படி தான் இருந்துச்சு. இது அப்போ மட்டும் இல்லை, இப்போ மட்டும் தான் வந்திருக்குலாம் இல்லை, எப்போவுமே அப்படி தான் இருக்கும். நல்ல படங்கள் பெரிய படங்கள் மட்டும்தான் ஓடிட்டு இருக்கு. நம்ம வந்து புதிய பாதைன்னு ஒரு படம் ப- ப- பார்த்திபன் சார் எடுத்து வெளியே வரப்போ அவர் புது முகம்தான். அவர் அதுக்கு முன்னாடி சினிமாவே பார்த்ததே இல்லை. ஆனால் அந்த படம் வந்து அந்த கதை ரொம்ப அழகாக இருந்தது, மக்களுக்கு பிடிச்சிருந்தது. அதனால் அந்த முகத்தை ஒத்துக்கிட்டாங்க. அது மாதிரி இந்த பையனை இளம்பரத்தை ஒத்துக்கிட்டாங்கன்னா அவன் நாளைக்கு பெரிய ஹீரோ ஆகிடுவான். இந்த கதை அந்த மாதிரி ஒரு கதையாக அமைஞ்சிருச்சு அப்படின்னா பை காட் கிரேஸ் அது நடந்துருச்சுன்னா அது ஆகிடும். அப்படி நடக்கிறப்ப அது இறை செயல். இது சினிமா வந்து சினிமா மட்டும் இல்லை, வாழ்க்கையே எல்லாமே வந்து நம்ம கையில் எதுவும் இல்லை, இறை இறைவனோட செயல் தான்.
இன்னொரு
Sir director sir director sir.
sir, இந்த மாதிரி டயத்தில் Producer கவுன்சிலில் ஏதோ ஒரு
தெய்வமே வாங்க தெய்வமே, குரலை காணாமன்னு பார்த்தேன்.
ப்ரொடியூசர் கவுன்சிலில் மற்றதுக்கெல்லாம் மைக் பிடிச்சி தேட்டர் வாசலில் பேட்டி எடுக்கக்கூடாது, ரெஸ்பான்ஸ் கேட்கக்கூடாதுலாம் ரூல் போடுறாங்க.
ஆ ம்
ஒன்று ரெண்டு பேர் செய்கிற தவறு.
ம்
ஆனால் ஓடிடி நிறுவனங்கள் எல்லாமே உள்ளே வர்றப்போ காசு கொடுத்து காசு கொடுத்து வாங்கிட்டாங்க.
ம் ம்
இப்போ வந்து ஒரு பெரிய படம் வாங்குறாங்கன்னா ஒரு நாலு சின்ன படத்தையும் எடுத்துக்கோங்கன்னு ஏன் நடப்பு தயாரிப்பாளர் சங்கமோ தயாரிப்பாளர் சங்கமோ சொல்ல மாட்டேங்கிறாங்க? அது பண்ணலாம்ல.
அது வந்து பண்ணணும். அது நீங்கள் கேட்குற கேள்விக்கு நம்ம அதை சொல்கிற பதில் இது போய் ரீச் ஆகணும்.
நீங்க ஒரு தயாரிப்பாளர், அதுக்காக
ஆமாம், நான் தயாரிப்பாளர் சங்கத்தில் இருக்கேன். நான் போன தடவை கூட மெம்பராக இருந்தேன். இந்த தடவை நடிகர் சங்கத்துலேயும் இருக்கிறதுனால தயாரிப்பாளர் சங்கத்தில் இருக்கக்கூடாதுன்னு சொல்லிட்டாங்க. அதனால் நான் போகல. பட் நான் வந்து அதுக்கு வந்து அது பார்த்துட்டு இருக்க முரளி சாரும் மற்றவங்க எல்லாரும் அதுக்கு ஏற்பாடு பண்ணணும்.
ஒரு இல்லை, ஒன்றுக்கு மூணு சங்கம் தயாரிப்பாளர் சங்கம் இருக்குது இல்லைங்களா?
ம்
யாராவது ஒருத்தராவது நடப்பு தயாரிப்பாளர் சங்கம் அந்த விஷயத்த பண்ணலாம். மீடியா மேலே மட்டும் குறி வச்சு ஏதாவது சொல்லிகிட்டே இருக்காங்க. ஒரு ஓடிடியே ஏன் முதலாளிங்கிறதுனால விட்டுறீங்களோ?
ஏ அப்படிலாம் இல்லை. அது முரளி சார் முடிவெடுக்கணும், அந்த கேங் முடிவெடுக்கணும். நிறைய வேலை இருக்குது அதில்.
ஆனால் அதுக்கப்புறம் நீங்கள் பருத்தி வீரன் சரவணன் அப்படின்னு சித்தப்பு அப்படின்னே இருக்கு. அதுக்கப்புறம் நிறைய கண்டென்ட் உள்ள படத்தில் நடிச்சிருக்கீங்க, நல்லாவும் இருக்குது படங்கள். அந்த மாதிரி பருத்தி வீரன் சரவணங்கிற பேர் அந்த தோற்றம் படம் உங்களுக்கு வந்து தோற்றம் சரவணன் மாத்திர அளவில் ஏதாவது கேரக்டர் பண்ணியிருக்கீங்களோ?
பை இறை செயல் தான், காட் கிரேஸ் தான். நான் வந்து எல்லா படத்தையும் நம்புகிறேன், இதையும் நம்புகிறேன். அப்படி நடந்துருச்சுன்னா ஹாப்பி தானே?
கண்டிப்பாக கண்டிப்பாக.
ரெடி பண்ணிகிட்ருக்கேன். வர்ற பிள்ளையார் சதுர்த்தி அன்னைக்கு அங்கே ஒரு கோயில், பிள்ளையார் கோயில் கட்டிகிட்டு இருக்கேன். அதுலேயே அதில் ஒரு முனியப்பன் கோயில் இருக்குது. ஒரு மூணு ஏக்கர் ஃபுல்லி காம்பவுண்டட் பண்ணியிருக்கேன். உள்ளே ஏதாவது செட்டு போடலாம், அந்த மாதிரி செட்டு ஏதாவது போடலாம். அங்கே ஒரு நூறு பேர் தங்கலாம். மேலே நல்ல ஹைடெக்காக ஒரு பத்து ரூம் கட்டி வச்சுருக்கேன். இது திறக்கிறது வந்து பிள்ளையார் சதுர்த்தி அன்னைக்கு ஓப்பன் பண்ண போகிறேன். அது முன்னாடியே அனௌன்ஸ் பண்ணிட்டாரு. அது பின்னாடி எல்லாருக்கும் சொல்லுவேன். பெரிய லெவலில் உங்களெல்லாம் சந்திப்பேன் கண்டிப்பாக. எல்லாம் நீங்கள் எல்லாம் சேலம் வரணும்.
சரவணா சார், ஃப்ளோர் ஃப்ளோர் கட்டியிருக்கீங்களா?
ஆமாம், ஆ கட்டுறேன், கட்டிக்கிட்டு இருக்கேன் கட்டிக்கிட்டு இருக்கேன்.
எத்தனை ஃப்ளோர் சார்?
இப்போ வந்து ஒரு ஃப்ளோர் தான் ஆயிருக்கு, வேலை இருக்குது. ஒரு பத்தாயிரம் ஸ்கொயர் ஃபீட்டு ஃப்ளோர் தான் பண்ணியிருக்கேன். பத்தாயிரத்தி ஐநூறு ஸ்கொயர் ஃபீட்டு ஃப்ளோர் பண்ணியிருக்கேன். அது
சேலத்துலேயே நிறைய பேர் படம் எடுக்கிறாங்க, அங்கேயே ரிலீஸ் பண்ணுறாங்க.
ஆமாம்.
அதேமாரி நிறைய ஒர்க்கு உங்கள் ஸ்டுடியோவுக்கு வருதா?
இல்லை, இது வந்து நம்ம மெட்ராஸில் எல்லாரும் ஸ்டுடியோவை எடுத்துக்கிட்டு இருக்காங்கல்ல. அப்போ சேலம் வந்து நூற்றி முப்பத்தி ஆறு படம் எடுத்த மாடர்ன் தேட்டர்ஸ் இந்த ஊர்.
ஆமாம்,
அது சும்மா அது அது எனக்கு வந்து அது உறுத்திக்கிட்டே இருந்தது. சரி, சேலத்துக்கு மறுபடியும் சினிமாவை எப்படி கொண்டு வரதுன்னு முயற்சி பண்ணுறேன். அது சின்ன முயற்சி தான். ஒரு ராமருக்கு அணில் செஞ்ச வேலை மாதிரி சினிமாவுக்கு ஒரு சின்ன வேலை செய்கிறேன், அவ்வளோதான்.
ரொம்ப நாளாக அது ப்ராசஸ்.
பா ப்ராசஸில் இருக்கேன், ஃபோர் இயர்ஸாக பண்ணிகிட்ருக்கேன்.
சார், நீங்கள் கூட இப்போது பெரிய ஆக்டர்ஸ் தனுஷ் சார் அவர் கூடலாம் நடிக்கிறீங்க. அதே கேட்டகரியில் புதுசாக வளர்றவங்க கூடயும் நடிக்கிறீங்க. மற்ற நடிகர்லாம் அதை பெருசாக பண்ணுறது கிடையாது. நீங்கள் எப்படி அதை எடுத்து பண்ணுறீங்க?
நான் எனக்கு நான் வந்து இயல்பாக நான் அப்படி தான். நான் எனக்கு இந்த கதை பிடிச்சிருந்துச்சி. நான் வந்து ஒரு கதை சொன்னேன் அப்படின்னா எனக்காகவே செஞ்சு தான் வந்து என்கிட்ட கதை சொல்கிறதுக்கு முன்னாடியே பிளான் பண்ணி இது அண்ணா நீங்கள் தான் பண்ணணும் அப்படின்னு சொல்லிவிடுவார். அப்படி சொல்கிறப்ப இது எனக்காகவே பண்ணப்பட்டதுன்றதுனால நான் மறுப்பே சொல்ல முடியாது. தமிழ் வந்து எனக்கு தெரிஞ்சு தமிழ் வந்து ஒரு ரீசனபிளான படம் எடுக்கிற ஆள். அதனால் நான் பரத் வந்து அது இல்லாமல் வரக்கூடிய ஒரு தகுதியும் எல்லா தகுதியும் வளர்த்துக்கிட்டு வந்திருக்கா. அப்படி டெஃபினட்டாக ஒரு நல்ல படமாக இருக்கும். நல்லா அவன் வந்து ஃபோட்டோஜெனிக் ஃபேஸு உள்ள படம் பார்த்தீங்கன்னா தெரியும். பாட்டெலாம் ரொம்ப அழகாக வந்திருக்கு. இந்த படமும் வெற்றி அடையணும்.
சார், இப்போ சின்ன திரையில நீங்க நடிக்கிறீங்க, எப்படி சார் பேலன்ஸ் பண்றீங்க?
ஆ நான் விஜய் டிவிக்காக பண்ணேன் மகாநதினு ஒரு படம். ஆனால் சீரியலில் அது வந்து ஏற்கனவே அது ஒரு சகோதரிகளின் கதைன்னு சொல்லி ஆரம்பித்து அது வந்து எனக்கு வந்து ஒரு இருபத்தெட்டு நாள் தான் நான் வர முடியும் அப்படின்னு சொல்லி ஃபிக்ஸ் பண்ணி போன படம் அது ப ப சீரியலில். அது முடிச்சதுக்கப்புறம் இன்னும் டைம் இல்லை, சீரியல் பண்ணுறதுக்கு டைம் இல்லை, போயிட்டுருக்கு.
தோற்றம் தோற்றம் நிறைய பேர் சொல்லுவாங்க, உறவு கேலியெல்லாம் பண்ணக்கூடாதுன்ட்டு. தோற்றம்னா என்ன என்ன சொல்ல வரீங்க?
இல்லை, நீங்கள் சொன்ன மாதிரி வந்து ஒரு மனிதனுடைய தோற்றத்தை வச்சு தான் இன்றைக்கி வந்து இன்றைக்கி எல்லாருமே கணிக்கிறாங்க. அது தப்பான விஷயம் அப்படிங்கிறத இந்த படத்தில் நான் சொல்லியிருப்பேன்.
உண்மையா இருக்கனால இளவரசன். அதுக்கப்புறம் என்னன்னா,
அப்பா அப்பா பேர் இளங்கோவன், அதுலேருந்து இள என்ன இனிஷியலு பரத், இள பரத்.
ஒரு பெரிய ஜாம்பவான் ஆக்டர் கூட நடிக்கிறீங்க, அவர் என்ன உங்களுக்கு கற்றுக் கொடுத்தாரு. அதனால அவருக்கு என்ன கத்துக்கினீங்க நீங்க?
சார் எனக்கு இது ஃபஸ்ட் டைம் எக்ஸ்பீரியன்ஸ்னால அவரை பார்த்தோன்னே எனக்கு கொஞ்சம் படபடன்னு தான் சார் ஆச்சு. சரவணன் சார் இருக்கார் ஆப்போசிட்டில், நம்ம ஒரே டேக்கில் முடிக்கணும், ரெண்டே டேக்கில் முடிக்கணும். அப்போது எனக்கு அப் அப்படி ஆச்சு தான். அப்போது சார் என்ன சார், ஒன்றும் இல்லை, டேக் your time, ஒன்றும் இல்லை, அவசரப்படாத, கதைக்குள்ளே போ, உள்வாங்கு, விஷயத்தை உள்வாங்கு, அதை என்னமோ அதை அப்படியே எக்ஸிக்யூட் பண்ணு, அவ்வளோதான்.
காதல் காட்சினா கற்றுக் கொடுத்தாரா?
அது நான் கற்றுக்க வேண்டியதில்லை, அவனுக்கே தெரியும்.
இல்லை சார், எவ்வளோ
காலேஜ் தான் படிச்சுட்டு இருக்கேன்.
இல்லை முடிச்சிட்டே இல்லை, முடிக்கல, ஃபைனல் இயர் பண்ணுறான்.
இல்லை, ஃபைனல் இயர். ஆமாம்.
எவ்வளோ படம் வந்திருக்குது, சரவணன் சார் நடிச்சிருக்கிறாரு அதிலெல்லாம். ஆனால் இப்படி ப்ரொமோஷனுக்கு வரமாட்டார், ஹீரோயின் மாதிரி தான் வருது. உங்களுக்கு மட்டும் ஸ்பெசிஃபிக்காக வந்திருக்கிறாரு. ஒன்று ரெண்டு படத்துக்கு தான் வருவார்.
தமிழுக்காக வந்திருக்கேன், இவனுக்காக வந்திருக்கேன், அவங்க அப்பாக்காக வந்திருக்கேன்.
இப்போ.
மைக்ல மைக்ல.
அவன் ரொம்ப என்னை வந்து அவங்க வீட்டில் உதாரணத்துக்கு நான் செந்துறைன்னு ஒரு ஒரு அது எந்த ஊர், சிதம்பரம் பக்கத்தில்,
பிளஸ் சேலம்
அரியலூர்.
அரியலூர் பக்கத்தில் ஒரு டிப்பிக்கல் வில்லேஜ், பக்கா வில்லேஜ். அங்கே ஒன்றுமே இல்லை, வெயிலுக்கு ஒதுக்கிறதுக்கு கூட மரம் இல்லை. ஒரு தேட்டரில் உட்காந்துருந்தேன். அவங்க வீட்டில் போய் எனக்கு ஒரு மட்டன் குழம்பு செஞ்சு அவர் எடுத்துட்டு வந்தார். அவங்க அப்பா அங்கே இருக்காரு. அந்த மட்டன் குழம்பு எனக்கு ரொம்ப பிடிச்சிருந்துச்சு. நான் அதை எடுத்துக்கிட்டு நான் ஊருக்கு போகிறேன், அந்த டிஃபன் பாக்ஸோட ஊருக்கு போகிறேன், அந்த டிஃபனை அப்படியே எடுத்துகிட்டு வந்துட்டேன் நான். அது மாதிரி அவங்க வீட்டில் உட்காந்து சாப்பிட போகிறாங்க. அதனால் அந்த சாப்பிட்ட நன்றி விசுவாசத்துக்காக வந்திருக்கேன், அவ்வளோதான்.
மட்டன் ரூம் கொடுத்து உங்களுக்கு கலந்துட்டாங்க.
இல்லை, ரொம்ப நல்லா கவனிச்சாங்க. அதை அதை ஸ்பெசிஃபிக்காக சொல்லணும், அதுக்காக சொல்கிறேன். அது மட்டனுக்காக இல்லை. ரொம்ப நல்லா உபசரிப்புங்கிறது வந்து நீங்கள் வந்தீங்கன்னா ஒரு காஃபி கொடுத்து மரியாதை பண்ணி அப்படியே உணவு கொடுத்து அதை அன்பாக வச்சுட்டு போங்க, இந்த அவருக்கு செஞ்சிருக்கேன்னு சொல்லிட்டு போயிடலாம். அவர் அவருக்கு நிறைய வே வேலையாட்கள் இருக்காங்க. ஆனால் அதெல்லாம் செய்யலாம். அவங்க வீட்டு அம்மா வந்து எனக்கு பக்கத்தில் வந்து செஞ்சு கொடுத்து எப்படி இருக்கு, நான் நல்லா இருக்குண்ணான்னு கேட்டு ரொம்ப அருமையாக கவனிச்சுக்கிட்டாங்க.